Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறோம் இல்லைங்களா? Our target Tamil hundred out of ஹண்ட்ரட்னுட்டு அந்த சீரீஸோட கண்டினியூஷனாக நம்ம சிக்ஸ்த்து வந்து முடிச்சிட்டோம். இப்போது செவன்த்தில் இருக்கிற உரைநடை துணைப்பாடத்தில் ஒன் பை ஒன்னாக வீடியோஸை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தம் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். ஓகேங்களா? தமது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு பிறருக்கு வெளிப்படுத்துவதாக உருவாக்கப்பட்டதான் மொழி. மொழினா என்னது? நம்மளோட நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு உருவாக்கப்பட்டதான் மொழி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது பேச்சு மொழி. இவ்வாறு பேசுவதும் கேட்பதும் மொழியோட முதல் நிலை. ஓகேங்களா? பேச்சு மொழி தான் மொழியோட முதல் நிலை. அப்போது பேச்சு மொழி மொழியோட முதல் நிலைனா எழுத்து மொழி என்னது? மொழியோட இரண்டாம் நிலை. ஓகே வாங்க. வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது எழுத்து மொழி. இது மொழியோட இரண்டாம் நிலை. தமிழ் மொழியில் பேச்சு எழுத்து இரண்டும் பயன்பாட்டில் உள்ளன. பேச்சு மொழியும் பயன்பாட்டில் இருக்குது, எழுத்து மொழியும் பயன்பாட்டில் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் மொழியின் உயிர் நாடியாக விளங்குறது எது? பேச்சு மொழி. மொழியோட உயிர் நாடி எது? பேச்சு மொழி. ஓகே, பாடம் சொல்லும்போது இப்போ கவனின்றது ரெண்டு இதாக சொல்லுறோம். பாடம் சொல்லும்போது கவனின்றது பேணுதல் என்ற ஒரு பொருளையும், அதே சாலையை கடக்கும்போது நில் கவனி செல்லுன்றது பாதுகாப்புன்ற ஒரு பொருளையும் கொடுக்குது. ஓகே ஓகே நெக்ஸ்ட் சொல்லை ஒலிப்பது ஏற்படும் ஏற்ற இறக்கத்தால் பொருள் வேறுபடும் என்பதை எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தந்தமிழ் சிறிது உளவாகும் அப்படின்ட்டு நன்னூல் வந்து சொல்லுது. ஓகே, என்ன சொல்லுது? நன்னூல் வந்து நன்னூல் வந்து சொல்லுது. என்னன்னு சொல்லுது? எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தந்தமிழ் சிறிது உளவாகும். எடுத்தல் படுத்தல் வந்து ஓடு வந்தாவே இந்த நன்னூல் தான்ன்ற மாதிரி நம்மளுக்கு ஞாபகம் வந்துடணும். ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ வந்து மு வரதராஜர் வந்துட்டு ஒரு கோட் சொல்லியிருப்பார். அது என்னென்னு பார்ப்போம். பேசப்படுவதும் எழுத கேட்கப்படுவதும் உண்மையான மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலை வைத்து கருதப்படும் மொழி. இவையே அன்றி வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியன மொழி. இந்த படுவது படுவதுன்னு மாதிரி வந்தால் மு வரதராஜர் ஞாபகம் வச்சுக்கோ. இந்த கேட்கப்படுவது, எழுதப்படுவது, படிக்கப்படுவது, அதுக்கப்புறம் எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, காணப்படுவது, படுபடு படுவது படுவதுன்னு வந்துச்சுன்னா மு வரதராஜனார். ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு பேச்சு மொழி வந்து இடத்திற்கிடம் மாறுபடும். பேச்சு மொழி இடத்திற்கிடம் மாறுபடுறது என்ன சொல்கிறாங்க? வட்டார மொழி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கன்னடம், தெலுங்கு, மலையாளம் முதலிய திராவிட மொழிகள் தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள். இதெல்லாம் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் என்னது? திராவிட மொழி பிரிந்து சென்ற கிளை மொழிகள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். ஓகே, இது நெக்ஸ்ட்டு பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை வந்து இலக்கிய வழக்கம் என்று சொல்லுவாங்க. ஓகே, பேச்சு மொழி என்ன சொல்கிறோம்? உலக வழக்கு. எழுத்து மொழி என்ன சொல்கிறோம்? இலக்கிய வழக்கு. ஓகே, பேச்சு மொழிக்கு எழுத்து மொழிக்கும் பெரிய அளவில் வேறுபாடு இருந்துச்சுன்னா அது இரட்டை வழக்கு மொழி. என்னது? பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவு வேறுபாடு இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? இரட்டை வழக்கு மொழி. ஓகே, தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கு எழுத்து மொழிக்கு இடையே வேறுபாடு இருந்துள்ளது. தொல்காப்பியர் இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என கூறியுள்ளார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு மொழியை உயிர்ப்போடு வாழ்வதற்கு, ஒரு மொழி உயிர்ப்போடு வாழணும்னா அதுக்கு பேச்சு மொழி இம்பார்ட்டண்ட்டு. இது ஒரு மொழி வந்து உயிர்ப்போடு வாழணும்னா என்ன இம்பார்ட்டண்ட்டு? பேச்சு மொழி. அதே காலம் கடந்து வாழணும்னா எழுத்து மொழி இம்பார்ட்டண்ட், எழுத்து மொழி தேவை. கேட்டல் பேசுதல் என்னும் முதல் நிலையிலே குழந்தைகளுக்கு தாய்மொழி அறிமுகமாகிறது. நம்ம குழந்தைங்களாம் எப்படி பேசுது, நம்ம பேசுகிறத வச்சு அவங்களும் பேசுவாங்க. அதனால் கேட்டல் பேசுதல் முதல் நிலை குழந்தைகளுக்கு தாய்மொழி அறிமுகமாகிறது. படித்தல் எழுதுதல் வந்து இரண்டாம் நிலையில் பிற மொழிகள் அறிமுகம். பேசுகிறது நம்ம பேசுகிறத வச்சு நம்ம தாய்மொழி குழந்தைகளுக்கு அறிமுகமாகிறது. வேறு மொழியெல்லாம் கற்றுக்கும் போது படித்து எழுதி அவங்க வந்து கற்று கற்றுக்கிறாங்க, லேர்ன் பண்ணிக்கிறாங்க. அந்த பிற மொழிகளை அப்படி தான் அறிமுகமாகுதுன்னு சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு இது வந்து பாவேந்தர் பாரதிதாசன் சொன்ன ஒரு வந்து பாடல். இந்த பாடல் நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாடல். எளிய நடையில் தமிழ் நூல்கள் எழுதிட வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதல் வேண்டும், வெளியுலக சிந்தனைகள் புதிது புதிதாக விளைந்த வெட்டினுக்கும் பேர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்த ப படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை சிறந்தமிழாக செய்ய வேண்டும். நம்ம பாரதியார் தான் இப்படி பாரதிதாசன் தான் இப்படி சொல்லியிருப்பார். எப்படி தமிழ் நூல் எழுதிட வேண்டும், இயற்றுதல் வேண்டும், சிந்தனைகள் புதிது புதிதாக வேண்டும், பேர்கள் வேண்டும், படங்கள் வேண்டும், சுவடி வேண்டும் என்ற மாதிரி செந்தமிழை சிறந்தமிழாக செய்வது வேண்டும் அப்படின்ட்டு எவ்வளோ அவர் ரசித்து ரசிச்சா சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு சொல்லியிருப்பார் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாவேந்தர் பாரதிதாசன் யாரு? Pavendhar Bharathidasan. Okay okay next பார்ப்போம். நெக்ஸ்ட் அது முடிஞ்சிச்சு. இது வந்து என்னென்னா சொலவடைகள் பொம்மலாட்டம் வந்துட்டு ஒரு துணைப்பாடம். இந்த துணைப்பாடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம படிப்போட முக்கியத்துவத்தை வந்து சொல்கிறோம். எல்லாரும் அவங்க வேலை பார்க்குறாங்க. இப்போ ஒரு பையன் வந்துட்டு ஸ்கூலுக்கு போகாமல் அப்படியே சுற்றிட்டு இருக்கான். அப்போ வந்து ஒரு ஒரு இடத்துக்கும் போயிட்டு இப்போ எறும்புனா அந்த எறும்பு வந்து தன்னோட அப்படியே வந்துட்டு போகிறது, அவன் வந்து வேலை பார்க்குது. அதே மாதிரி மாடுன்றது அது பாட்டுக்கு அது மேய்ஞ்சிக்கிட்டு பால் கறக்குது. அந்த மாதிரி அவங்க வேலை அவங்க பார்க்குற போது நான் மட்டும் ஏன் சும்மா இருக்கணும், நான் அந்த வயசில் படிக்கணும்ன்ற மாதிரி அந்த படிப்போட முக்கியத்துவத்தை சொல்கிறதா சொலவடை பொம்மலாட்டம். அதை பற்றி தெரிஞ்சால் போதும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு விலங்குகள் உலகம். மனித மனிதனோட முதல் இருப்பிடம் காடு. ஓகே, தமிழ்நாட்டில் ரெண்டாவது மிகப்பெரிய காப்பகம் எது? முண்டந்துறை புலிகள் காப்பகம். எது? முண்டந்துறை புலிகள் காப்பகம். எவ்வளோ இருக்கும்? எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பு இருக்கும். எவ்வளோ? எயிட் நைன் ஃபைவ் சதுர கிலோமீட்டர் பரப்பு. ஓகேங்களா? உலகில் ரெண்டு வகையான யானைகள் ஒன்று இருக்குது. ஒன்று வந்து ஆசிய யானை ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து ஆப்பிரிக்க யானை. ஒன்று ஆசிய யானை, இன்னொன்று ஆப்பிரிக்க யானை. ஆண் யானைக்கு தந்தம் மட்டும்தான், ஆசிய யானையில் ஆண் யானைக்கு மட்டும்தான் தந்தம் இருக்கும். அதே ஆப்பிரிக்க யானையில் ரெண்டு யானைக்குமே தந்தம் இருக்கும். யானை கூட்டத்திற்கு ஒரு பெண் யானை தான் தலைமை தாங்கும். ஒரு யானை நாளொன்றுக்கு இரநூத்தம்பது கேஜி புல் இலை வந்து உணவாக உண்ணும். ஓகே, எவ்வளோ எவ்வளோ இரநூத்தி ஐம்பது கேஜி புல் இலை தலை இதை உண்ணும். அறுபத்தஞ்சு லிட்டர் தண்ணீர் தேவை ஒரு யானைக்கு. ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு லிட்டர் தண்ணீர் தேவை. மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு எதுனா அது யானை. யானையோட க யானைக்கு வந்து கண் பார்வை யானைக்கு வந்து கண் பார்வை குறைவு. ஆனால் கேட்கும் ஆற்றலும் மோப்ப சக்தியும் யானைக்கு ரொம்ப அதிகம். என்னென்னா கேட்கும் ஆற்றல் மோப்ப சக்தி அதிகம். கரடி வந்து ஒரு அ- அனைத்துண்ணி. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர். தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி எங்கே இருக்குது? Mettupalayam, Coimbatore. Okay friends, okay next. கோவையில் இருக்கிற தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் இளநிலை வனவியல் பிஎஸ்சி ஃபாரஸ்ட்ரி, முதுநிலை வனவியல் எம்எஸ்சி ஃபாரஸ்ட்ரி ஆகிய படிப்புகள் இருக்குது. எங்கே? கோவையில் இருக்கிற தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில். நன்கு வளர்ந்த கரடி வந்து நூற்றறுபத்தஞ்சு நூற்றறுபது கேஜி எடை வரைக்கும் இருக்கும். நன்கு வளர்ந்த கரடி எவ்வளோ எடை இருக்கும்? நூற்றறுபது கேஜி எடை வரைக்கும் இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு புலி வந்து இரவில் மட்டுமே இரவில் மட்டுமே வே வேட்டையாட தன்மை கொண்டது. புலி வந்து இரவில் மட்டுமே வேட்டையாட தன்மை கொண்டது. புலி வந்து தனித்து வாழும் இயல்புடையது. புலி வந்து தனித்து வாழும் இயல்புடையது. கருவுற்ற புலி தொண்ணூறு நாட்களில் ரெண்டுலேருந்து மூணு குட்டிகள் ஈனும். அந்த குட்டி வந்து ரெண்டு வருஷம் வளர்க்கும். ஓகேங்களா? புலி வந்து பண்புள்ள விலங்குன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? புலியை வந்து பண்புள்ள விலங்கு. சிங்கம் வந்து ஆசிய சிங்கம், ஆப்பிரிக்க சிங்கம் ரெண்டு இருக்குது. இந்தியாவில் குஜராத்தில் கிர் சரணாலயத்தில் மட்டும்தான் ஆசிய சிங்கம் இருக்குது. எங்கே? இந்தியாவில் குஜராத்தில் கிர் குஜராத்தில் கிர் சரணாலயத்தில் மட்டும்தான் ஆசிய சிங்கங்கள் உள்ளன. இந்தியாவில் சருகுமான், மிலாமான், வெளிமான் என பல வகையான மான்கள் இருந்தாலும் எல்லா வகை மான்களும் நம் நாட்டு புள்ளி மான்கள் தான் அழகுல சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் சருகுமான், மிலாமான், வெளிமான் என பல வகையான மான் இருந்தாலும் எல்லா வகை மானும் நம் நாட்டு புள்ளி மான்கள் தான் அழகில் சிறந்தது. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்திய வனமகன். இந்திய வனமகன் ஒரு சின்ன டாபிக் பார்ப்போம். இவன் அஸ்ஸாம் மாநிலத்தில் ஜோர்விராட் மாவட்டத்தை சேர்ந்த ஜாதவ் பயங். அஸ்ஸாம் மாநிலத்தில் ஜோர்விராட் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் ஜாதவ் பயங். பிரம்மபுத்திரா ஆற்று நடுவில் இருக்கிற மிகப்பெரிய தீவில் முப்பது வருஷம் முப்பது வருஷம் உழைத்து ஒரு காட்டை வந்து உருவாக்குறாரு. யார்? ஜாதவ் பயங். இவர் இந்தியாவோட வனமகன் என போற்றப்படுகிறார். இந்தியாவின் வனமகன் யாருன்னு கேட்டால் ஜாதவ் பயங்னு போடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பிரம்மபுத்திரா ஆற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஒரு பெருவெள்ளம் ஏற்பட்டுச்சு. அப்போது அஸ்ஸாம் வேளாண்மை பல்கலைக்கழக பேராசிரியராக இருந்தவர் யார்? ஜாதுநாத். ஓகேங்களா? எப்போது? நைன்டீன் செவன்ட்டி நைனில் நைன்டீன் செவன்ட்டி நைனில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் வந்து ஜாதுக்கு வந்து இந்திய வனமகன், ஜாதுநாத் வந்து இந்தியா இந்தியாவின் வனமகன் ஜா யார்? இந்தியாவின் வனமகன் ஜா யார்? ஜாது பயங். இந்தியாவோட வனமகன் யாரோ? ஜாதவ் பயங்கு. அவருக்கு வந்து இந்திய வனமகன் பட்டத்தை யார் கொடுத்தா யார் கொடுத்தான்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதவுக்கு இந்திய வனமகன் என்ற பட்டம். அப்போவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்திய அரசு வந்து பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்குது. யார்? ஜாதவ் பயாங்கு பத்மஸ்ரீ விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் எங்கப்பாங்க? ஆ நெக்ஸ்ட் வந்து கவுகாத்தி பல்கலைக்கழகம் வந்து கவுகாத்தி பல்கலைக்கழகம் வந்து மதிப்புமுறு முனைவர் பட்டத்தை வழங்குகிறது. யார்? ஜாதவ் பயங்கு மதிப்புறு முனைவர் பட்டத்தை வழங்குகிறார். சிட்டுக்கலிட்ட வனவிலங்கு ஆர்வலர் இந்த காட்டிற்கு வந்து போயிருக்கார். டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ் இந்த காடு பற்றி செய்து வந்துள்ளது. இப்போ ஜாது இந்திய வனமகன் என்னென்ன தெரிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் வந்துட்டு பல்கலைக்கழகம் தான் நம்ம ஜாதவ் பயங்குக்கு வந்துட்டு இந்திய வனமகன் பட்டத்தை கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்திய அரசு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் கவுகாத்தி பல்கலைக்கழகம் வந்து மதிப்புறு முனைவர் பட்டத்தை வந்து ஜாதவ் பையன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் வீடியோஸ் வேணும்னா நம்ம குரு குரூப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.